الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. தற்பொழுது நமது tasheeh திலாவா வகுப்பில் எழுத்துக்கள் உச்சரிப்புகள் வெளியாகக்கூடிய இந்த இடத்தில் முதல் முதலாக ஆரம்பித்த தொண்டையில் இருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்களை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம். வகையில் ஆரம்பத்தில் கூறினோம், ஹம்சா ஹா இதனை பொறுத்தவரையில் அநேகமானவர்கள் சரியாக உச்சரிப்பார்கள். அடுத்ததாக ஐனை மொழிய ஆரம்பித்தோம். ஐன், அடுத்ததாக ஹா, இந்த இரண்டும் தொண்டையின் நடுப்பகுதி, அதில் இருக்கக்கூடிய அந்த சிறிய நாவை போன்ற அந்த பகுதி தொண்டையின் பிற்புறத்தை நெருக்கமாக தொடுவது மூலம் ஐன் வெளியாகும். உதாரணமாக அ, ஆ, ஐ, உ, அ, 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 ஐ, அ, உ. ஒரு எழுத்தை நாங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது 7 விதத்தில் உச்சரித்து பார்க்க வேண்டும். முதலாவது சுக்கூன் செய்து அ, அடுத்ததாக ஃபத்ஹா அ, ஐ, உ, 4. அடுத்ததாக அ, அ ஷத்தா செய்து ஃபத்ஹா செய்து அ, உ, அ, ஐ. இப்படி 7 விதத்திலும் ஒன்றை உச்சரித்து பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய சரியான பயிற்சியை நமக்கு எடுக்க முடியும். இந்த வகையில் நாம் சென்ற வாரம் நாம் வழமையாக ஓதக்கூடிய சிறிய சூறாக்களை அதில் இருக்கக்கூடிய இடங்களை மொழிந்து பார்த்தோம். பாருங்கள், நாம் மொழியும் பொழுது இப்படி இந்த மவுஸ் இருக்கக்கூடிய இடத்தை பாருங்கள். அந்த அப்படி அ அண்டு பின்னே தொட்டுக்கொள்ளும். அ அந்த இடத்தில் இருந்துதான் அ. இப்படி நாம் முயற்சி செய்தால் அது நிச்சயமாக அதனுடைய அ என்று அங்கே மொழியும் பொழுது அந்த இடத்தை தொட வேண்டும். அ அ சாரி ஆ என்று மொழியும் பொழுது தொட்டு மேலோங்கும் பொழுதுதான் என்ன நடக்கும்? அந்த இடத்தை தொட்டு கொண்டிருந்து அது வெளிவரும் பொழுது ஃபத்ஹா வெளியாகும். ஆ, ஐ, உ திறந்து கொள்ளும். சுக்கூன் வரும் பொழுது தொட்டுக்கொள்ளும். ஆ என்று ஆ. தற்பொழுது இந்த ஹாவுடைய மஹ்ரஜ், இந்த ஹாவுடைய மஹ்ரஜை பொறுத்தவரையில் அதே இடம், ஆனால் மிச்சம் நெருங்குவதில்லை, சற்று இடைவெளி இருக்கும். அஹ், ஹ, he, who, அஹ், ஹ, அஹ், who, ah, he. பாருங்கள், இங்கே ஐன் வெளியாகிறதா? ஹா. இதை பாருங்கள், அஹ் இடைவெளி ஒன்று இருக்கும். அஹ் அது இயல்பாகவே சப்தத்தை கேட்டுத்தான் நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். இதை பார்த்து நாம் நினைத்த விதத்தில் அதை வைக்க முடியாது. ஆனாலும் உச்சரிப்பை கேட்டு மொழியும் பொழுது இப்படித்தான் நடைபெறும். அஹ் அஹ். ஏனென்று சொன்னால் நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போல் திருப்ப ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன், அர்த்தங்கள் சிறிய சிறிய வித்தியாசங்களால் நிறைய மாற்றம் அடையும். சரி, இந்த வகையில் இந்த முறை புதிய ஒரு 5 பேர் இடத்தில் உட்கார்ந்தவாறே இதை மொழிவதற்காக வேண்டி தயாரானால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணமாக பாருங்கள், நாம் சொல்லக்கூடிய யஅலமு, யஅலமு. சரி, யஅலமு, ய, இந்த ஹம்சா ய லம் ஒன்றுக்குள்ள தொண்டையின் கடைசி அந்த பகுதியில் இருந்து அந்த இரண்டு மூடிக்கொள்வதை கொண்டு, இந்த குறை வளம் இரண்டும் அப்படி மூடிக்கொள்வதை கொண்டு ஹம்சா வெளியாகும். ய லம் வித்தியாசம் இல்லைங்களா? ய லமுக்கும் ய லம் அர்த்தத்தை பாருங்கள். ய லம் என்று சொன்னால் அவன் அறிகிறான், கற்றுக்கொள்கிறான் என்று அர்த்தத்தை கொடுக்கிறது. ய லமு எனும் பொழுது நோவினை அடைகிறான். எவ்வளவு வித்தியாசம்! ஒரே பார்ப்பதற்கு ஒரே போன்று தோன்றினாலும் மஹ்ரஜை கற்றுக்கொண்டவர்களுக்கு வித்தியாசம் விளங்க வேண்டும். ய லமு, ய லம், ய லம். சரி, இந்த வகையில் இதோ சற்று முன்பாக சென்றது பாருங்கள். இந்த இடத்தில் இரண்டு மஹ்ரஜ் உண்டு, இரண்டும் இங்கே காட்டப்பட்டிருக்கிறது பாருங்கள். இந்த ஐன் கொஞ்சம் கூடுதலாக நெருக்கத்தை காட்டும், நெருங்கிக் கொள்ள வேண்டும். ய லம் ஹா அஹ் அல்ஹம்து அல்ஹம்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அங்கே ஐன் இரண்டும் வருகிறது. நாம் பயிற்சிக்கு செல்வோம். சூரா ஃபாத்திஹா இருக்கிறது பாருங்கள். இங்கே எத்தனை ஹா இருக்கிறது பாருங்கள். முதல் கலிமாவில் ஹா இருக்கிறது, இரண்டாவது ஆயத்தில் ஹா இருக்கிறது. அப்படியே வந்தால் இரண்டு இடத்தில் ஹாவை காண்கிறோம். ஐனை பொறுத்தவரையில் முதலாவது ஆயத்தில் அல் ஆலமீன், ஆலமீன், ஆலமீன் என்றால் பிழை. ஆலமீன் என்று சொன்னால் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று நோவினை என்ற அர்த்தத்தில் சென்றது. ஐன் சரியாக மொழியப்படாவிட்டால் ஆலமீன் என்று சொல்லும்போது அகிலத்தார்கள்.
என்ற அர்த்தத்தை கொடுக்கும். அர்-ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படி வரும். இய்யாக நஅபுது, இய்யாக நஅபுது சொன்னா நஅபுது, இய்யாக நஅபுது அர்த்தம் மொத்தமாக பிழை. நஅபுது நஅபுது. வ இய்யாக நஸ்தஈன் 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 என்று மொழிந்தால் ஹம்சா வந்துவிடும். நஸ்தஈன். اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت أنعمت முதலாவது ஹம்சா அ ஆ ஆ இ உ ஐன் அல்லை, ஐன் என்று சொல்லும் பொழுது அ ஐ உ ஹம்சா ஆ இ உ. அப்ப அன் அன் என்று மொழியும் பொழுது ஹம்சாவுடைய சத்தம் அன். இரண்டாவது அம்த அன் அம்த அன்அம்த அலைஹிம், அங்கே ஐன் இருக்கிறது. கைரில் மக்தூபி அலைஹிம், அலைஹிமில் ஐன் இருக்கிறது. அலைஹிம், அலைஹிம் இல்லை, அலைஹிம் அலைஹிம் ஐன் ஆ. வலத்தாலீன். ஹைர். யார் தயாராகிறீங்க? இந்த புதிய யாருக்கும் சந்தர்ப்பத்தை கொடுப்போம், பயிற்சி எடுத்து பார்ப்போம். யாரும் கூச்சப்பட தேவையில்லை. யாராவது பாருங்களா, வாங்க.
இதில் உள்ள நீங்க எங்கே பார்த்து முடியுங்கள், உங்களுக்கு இங்கே பார்க்கலாம். இதில் உள்ள நீங்கள் ஐனை ஐ உள்ள ஐன்களை மொழிந்து கொண்டு போதுங்க, பூர்த்தியாக ஓத தேவையில்லை. முதலாவது எங்கே இருக்கிறது?
ஆலமீன்.
ஐவா
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ல ஆலமீன் ஐன் சரியா வருகிறது. முன்னால் ஐனுடைய சத்தம் வரக்கூடாது. நீங்க ஓதுங்க திருப்பவும்.
அல்ஹம்துலில் அல்ஹம்து ஹம்து ஹ ஹ
அல்ஹம்து அல்ஹம்து ஹா ஹான்னு சொல்லுங்க. ஹா ஹா he who.
ஹ ஹி ஹு அல்
முயற்சி செய்தால் வரும். ஹாவும் கலந்து வருகிறது. ஹா he who.
ஹ ஹி ஹு.
ஐவா
அல்ஹம்துலில்லாஹி
பாருங்கள், லில்லாஹி என்று கொள்ளும் பொழுது ஆரம்பத்தில் சொன்ன ஹர்ஃப் தொண்டையின்
லில்லாஹி
இந்த ஹா வருகிறது, இங்கே இருக்கிறது. இந்த பாருங்க, இந்த ஹா, இந்த ஹாவுக்கும் இந்த ஹாவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இங்கே அல்ஹம்துலில்லாஹி ஹி என்று சொல்லும் பொழுது ஆரம்ப தொண்டையின் கடைசியிலிருந்து வரக்கூடிய ஹா. போதும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஐவா
அல்லாஹ்.
இன்னும் வேற எங்கே இங்க இந்த மவுஸ் வைக்கிறேன்.
إياك نعبد.
இய்யாக்க இன்ஷா அல்லாஹ்.
إياك نعبد.
நஅபுது ஐவா.
إياك نعبد وإياك نستعين.
நஸ்தஈன்.
نستعين. نستعين.
நஸ்த சும்மா தா.
نستعين.
நஸ்தஈன் ஐவா மறுபடியும் சொல்லுங்க.
نستعين.
மொழிங்க. நஸ்தஈன். இய்யாக நஅபுது. நஅபுது இல்ல, நஅபுது. நஅபுதுன்னா பிழை. அது கல்கலாவோட வேற ஒரு சட்டம். இன்ஷா அல்லாஹ் பின்னால் சட்டங்கள் படிக்கும் பொழுது வரும். கலக்காமல் அந்த இடத்தில் தாமதித்து முன் செல்ல வேண்டும். நஅபுது. சொல்லுங்கள். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நஸ்தஈன்.
نستعين.
வேற எங்க இருக்கிறது? இந்த மவுஸ்
صراط الذين أنعمت.
அன்அம்த.
أنعمت.
சிராத்தல் லதி ஓதுங்க.
صراط الذين أنعمت.
அன்அம்த.
أنعمت.
முதலாவது ஹா, ரெண்டாவது ஐ. முதலாவது ஹம்சா, ரெண்டாவது ஐ. அன்அம்த அலைஹிம். அலைஹிம் இல்லை, அலைஹிம்.
عليهم.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம்.
صراط الذين أنعمت عليهم.
غير المغضوب عليهم.
غير المغضوب عليهم.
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 ولا
ولا الضالين.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கூச்சப்படாமல் ஒவ்வொருவரும் பயிற்சி எடுக்கல் முன் வாருங்கள். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சி எடுங்கள். நிச்சயமாக இதனுடைய பலன்களை, அதனுடைய வித்தியாசங்களை இன்ஷா அல்லாஹ் எல்லா மஹ்ரஜ்களையும் நாம் ஓதும் பொழுது வித்தியாசங்களை காண முடியும். ஆரம்பத்தில் சகோதரர் ஓதும் பொழுது ஐனை அவர் கவனித்து நோக்கமாக கொண்டு ஓதும் பொழுது வேறு எழுத்துக்களுடைய உச்சரிப்புகள் மாற்றம் அடைகிறது. ஏன் ஐனை அவர் ஃபோக்கஸ் பண்ணி ஐனை ஃபோக்கஸ் பண்ணி ஓதும் பொழுது, ஆனால் ஒவ்வொரு எழுத்துக்களுடைய உச்சரிப்புகளையும் பார்த்தால் கற்றுக்கொண்டால் சரியாக அதனை தாண்டி வரும் பொழுது அரபிகள் ஓதுவதை போல் இருக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க, அரபிகளுடைய துணியில் ஓதுங்கள். எப்படி ஓதுவது? மஹ்ரஜ்களை குறிப்பிட்டு அதற்குரிய இடத்திலிருந்து மொழிந்தால் தானாக அரபிகளுடைய துணி வரும், குர்ஆனுடைய துணி வரும். ஆகவே இதனை தனிப்பட்ட முறையில் வீடியோக்கள் இருக்கிறது, தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, அதனை கேட்டு பயிற்சி எடுங்கள். சூரா ஃபாத்திஹாவை ஏனைய சிறிய சிறிய சூறாக்கள் எடுத்து பயிற்சி எடுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரத்தில் நாம் கைன் ஹா மற்ற மஹ்ரஜ்களை பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.